வணக்கம். தினம் ஒரு குரலில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்த புள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வச்சும் போக இயலாமல் அந்த வீட்டில் அந்த அரபை அரபிக்காரர், அவர் சவுதியர், அவங்க வந்து அக்காம செய்யாமல் வச்சிருந்து எனக்கு அந்த புள்ள தொடர்பு கொண்டுச்சு. நான் உங்களுக்கு போட்டிருந்தேன் அந்த வீடியோவை. இன்றைக்கு நேற்று இரவு பத்து மணி ஃப்ளைட்டில் இன்றைக்கி காலையில் வீட்டுக்கு போயிடுச்சு அந்த புள்ள.
ஹலோ அக்கா, எப்படி இருக்கீங்க? வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா? அக்கா, நான் ஒரு மாதிரி நல்லபடியாக நாட்டுக்கு வந்துட்டேன். வந்து நான் மற்றதெல்லாம் நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு பேசி அனுப்புகிறேன் அக்கா. மிச்சம் நன்றி அக்கா, மறக்க மாட்டேன். நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் பேசி அனுப்புகிறேன் எல்லா விஷயமும். ஓகேயா?
அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு உண்மையிலேயே. ஒருத்தருடைய கரைச்சல் துன்பங்களில் இருந்து விடுதலை கிடைக்கிறதுன்றது பெரிய ஒரு விஷயம். ஏதோ அந்த பிள்ளை எனக்கு என்னை தொடர்பு கொண்டுச்சு. அந்த பிள்ளையோட நேரமோ தெரியாது, நானும் அந்த சவுதியருக்கு பேசின நேரமோ தெரியாது. அவங்களுக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நான் அனுப்பியிருந்தேன். உடனடியாக இந்த பிள்ளைக்கு டிக்கெட் செய்யணும், அனுப்புங்க வீட்டுக்கு, உங்களுக்கு இது சரிப்பட்டு வராது, அக்காவும் இல்லாமல் ஏன் வச்சுருந்தீங்க அப்படின்ட்டு எல்லாம் பல கேள்விகள் கேட்ட பிற்பாடு அவர் உடனே அனுப்பிட்டாங்க. நேற்று இரவு பத்து மணிக்கு போயிட்டு இன்றைக்கு காலையில் வீட்டில் சென்றடைஞ்சிருச்சு. அதே மாதிரிக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள், அடிக்கிறது, சம்பளம் கொடுக்காதது, ரத்தம் வர அடிக்கிறது, சாப்பாடு கொடுக்காதது, தூங்க கொடுக்காதது, அந்த மாதிரியான அதுகள் மட்டும் என்னால் அவங்க அவங்க பக்கம் குற்றம் இருக்கணும். நாங்கள் பேசுவதற்கு அவங்க பக்கம் குற்றம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களோட நாங்கள் பேசுகிறதுக்கு முடியாது. நாங்கள் இன்னும் பெரிய ஆளுக இல்லை. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் நான் ஏதோ கடவுள் என் பக்கம் இருக்காரோ தெரியாது, நான் கால் பண்ணி பேசுகிற நேரத்தில் அந்த தவறில் இருந்து ஒத்துழைச்சி அவங்க அதுக்கு செய்துடுறாங்க. அதே மாதிரியானவர்கள் மட்டும் எனக்கு கோல் அடிங்க. தேவையில்லாமல் எனக்கு எல்லாரும் கோல் அடிக்க நினைக்காதீங்க. நான் ஒருத்தருக்கு நம்பர் கொடுத்தேன்னா அதை இன்னொருத்தருக்கு கொடுக்காதீங்க. ஒரு காரியம் நான் நடக்கிறதுக்கு மூணு பேர் கோல் அடிக்கிறாங்க, மூணு பேர் மெசேஜ் இருக்குது. ஸோ நான் அதில் ரெண்டு பேரை ப்ளாக் பண்ணணும். உரியவர்களுக்கு மட்டும்தான் பேச முடியும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அனாவசியமாக சின்ன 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 விஷயங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, தூங்குறதுக்கு இல்லை, பிள்ளைக்கு அஞ்சு இருக்குது, நாலு இருக்குது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு தயவு செய்து கால் பண்ணாதீங்க. நானும் ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டு தான் உதவி செய்கிறேன். ஏதோ எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மிக நன்றி. Thank you so much.